Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ ஆடி சேல்ஸ் ஆரம்பிச்சாச்சுங்க. 10% to 50% offers நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க. புது வரவாக இருக்கிற கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் 10% கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேட்டுக்குங்க. 10% to 50% offer இருக்குங்க. ஸோ இப்போ புது வரவாக வந்திருக்குற இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு கலரே செம வாவ். 444 4 பட்டா சாரீஸ் அப்படின்னு சொல்லாங்க. அப்படின்னா நாலு பார்டருங்க. அவ்வளோ சூப்பரான சாரீஸுங்க. ஃபஸ்ட்டு கலரே வாவ் சொல்லாங்க. பீட்ரூட் கலர் மாதிரி வர ஒரு கலெக்ஷனுக்கு ஒரு நல்ல அஜந்தா ப்ளூவில் வந்து முந்தானையாக வந்துடுது. ஸோ ரேட் வைஸ்லேயும் நம்மளுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்தது பாருங்கள், இது வந்து நான் பாவாடை மாதிரியே வர கலெக்ஷன் மாதிரியே இருக்குது பாருங்கள். அதுலேயே நம்மளுக்கு saree. So ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். புது வரவாக வந்திருக்கிற இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது நீங்கள் சாரியாகவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பாவாடை யாராச்சும் தைக்கணும் அப்படின்னா இதில் வந்து பாவாடை, தாவணி இப்படி எல்லாமே கலந்து வந்துடும். ஏன்னா வந்து 6.5 மீட்டருங்கும் போது உங்களுக்கு ஹாஃப் சாரியும் கூட சேர்ந்து கிடச்சிரும். ஸோ 959 ருபீஸ்க்கு தாங்க. அடுத்தது வந்து இப்போ போன அந்த வாடாமல்லி கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கு பார்டரும் கூட ரொம்ப நல்லா இருந்தது. எவர் கிரீன் பார்டர் மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து டபுள் ஷேடில் வர ஒரு கலெக்ஷனுங்க. இது பாருங்க, செம சூப்பராக இருந்ததுங்க இந்த saree. Green கலரில் எம்போஸ் வந்து அங்கங்கே அங்கங்கே குட்டி குட்டி புட்டாவாட்டம் வந்து பார்டர் வரும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. மூணு பட்டா saree மாதிரிங்க. அதில் வந்து எவர் கிரீன் பார்டர் மாதிரி கம்பி கம்பியாட்டம் வருது. அப்புறம் அன்னப்பச்சி வச்சுருக்குறாங்க. அப்புறம் முந்தானை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்குறாங்க ஃபினிஷிங்னு. அந்த கோல்டன் கலர் வந்து அப்புறம் பிங்க் வந்து அதுக்குள்ளே ரொம்ப அழகாக இருந்ததுங்க உண்மையிலுமே. அவங்க பட்டு சாரிக்கெல்லாம் போக வேண்டியதே இல்லை. இந்த saree ரொம்ப அழகு சாரீங்க. ஃபோட்டோஷூட் கலெக்ஷன்னே நம்ம வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா 959 ருபீஸ்க்கு இப்போ அட் ப்ரெசன்ட் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குதுங்க. ஸோ புது வரவாக வந்திருக்கிற இந்த saree கண்டிப்பாக ஒன்றாவது நம்ம எடுக்கணும். அவ்வளோ அழகான சாரீங்க. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஃப்ளீட் விடும்போது இந்த saree எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் இப்போ பார்த்து க்ரீன் வாவ் சாரீங்க. 959 ருபீஸ்க்கு. இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு. ஸோ நிறையா இருந்தது. இதுவுமே நம்மளுக்கு அந்த க்ரீன் பேட்டர்னில் வர அந்த எல்லோ வந்து க்ரீன் பேட்டர்னில் வர எல்லோ வித் ப்ளூங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க. சான்ஸ்லெஸ்ஸுங்க. இதெல்லாம் ரொம்ப சான்ஸ்லெஸ். 10% to 50% ஆடி சேல்ஸாக இருக்குங்க. அப்புறம் மெகா சேல்ஸ் போயிட்டு இருந்ததெல்லாம் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனி நம்மளுக்கு வந்து ஆடி சேல்ஸாக ஆரம்பிச்சுனாச்சுக்கு மெகா சேல்ஸ் இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இனி வந்து 10 ஓ கிளாக்லேருந்து நைட்டு வந்து 9 to 10 அப்படின்னு நினைக்கிறேன். 9 ஓ கிளாக்கே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து 10% to 50% ஆஃபரில் நம்ம எல்லா ஃபேப்ரிக்குமே பார்க்கலாம். அருமையாக இருக்குது, சூப்பராக இருந்தது. எல்லா கலர்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க உண்மையிலுமே.
ஒவ்வொரு கலருக்கும் அந்த அழகான ஒரு காம்பினேஷனோட ஒரு பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு முந்தானை அவ்வளோ ஃபினிஷிங்கான முந்தானைங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க 959 ருபீஸ்க்கு. அடுத்தடுத்து புது வரவான சாரீஸ் பார்க்கலாங்க. மீனாக்கரை புட்டாவோட உங்களுக்கு இது ஒரு சாரீங்க. ஃபேப்ரிக் வைஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். முந்தானி ஃபினிஷிங்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கில் ரெண்டு ரெண்டு சாரியாக நம்ம பார்க்கலாம். 772 ருபீஸ்க்கு இந்த சாரீ வருங்க. இது கலர்ஸ் இருக்குதுங்க. சோனு பாருங்க, ப்ளூ கலரில் பக்கத்தால் இருந்தது. இது ஒரு நல்ல ஒரு க்ரீமி கலரில் இப்படி வந்து கலர்ஸ் வந்து இதில் இருக்குங்க. ஸோ பார்டர்லெஸ் சாரீங்க. இது ஒரு தேர்ட் ஃபேப்ரிக்காக புது வரவு சாரியாக நம்ம பார்க்குறோம். எஸ்பிபி சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்மளுக்கு வந்து நல்ல அந்த மலைத்துளி மலைத்துளியாட்ட ஒரு கம்பி கோர்வை தாங்க. ஆனால் மலைத்துளி மலைத்துளியாட்ட இருக்கும் அந்த கோர்வை. அப்புறம் ஃபினிஷிங் பாருங்கள், பார்டர் ஃபினிஷிங் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதில் ஒரு லோகோஸ் வச்சுருக்குறாங்க, நல்லா இருந்தது. இதனுடைய ரேட்டும் நம்மளுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் 994 ருபீஸ்க்கு இருக்குது. இதில் கலர்ஸ்ன்னு வந்து லைட் கலர்ஸில் வருது. லைட் கலரில் ஒரு க்ரீனு, ரோஸு, அப்புறம் ப்ளூவு, இப்படியெல்லாம் வரும். இதுவுமே ஒரு வந்து ஃபோர்த் ஃபேப்ரிக்காக நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ டிஷ்யூவில் வந்திருக்கிற ஒரு நல்ல மீனாக்கரி ஒர்க்கோட ஒரு லோகோஸ், அங்கங்கே அங்கங்கே பட்டு சாரிக்கு வர்ற ஒரு லோகோஸ் மாதிரியே புதுசாக இருந்தது. ஃபேப்ரிக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பார்க்கும்போது தான் புதுசாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எங்கே பார்க்கலான்னா, நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன், லாஸ்ட்டில் லெஃப்ட் சைடில் போயிட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ இன்னிமே நம்மளுக்கு இந்த ரா சில்கில் பார்த்தீங்கன்னா 499க்கு அட் ப்ரெசன்ட் முடிக்க நம்மளுக்கு இருக்குதுங்க. சீக்கிரம் ஸ்டாக் முடிக்கிற முடிக்கிற நீங்கள் எடுத்துருங்க. இந்த கலெக்ஷன் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்து நான் பார்க்கும்போது 499 ருபீஸ்க்கு இப்போவுமே இருக்குது. ஏன்னா போன வாரம் நம்ம போட்டு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி போடும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருந்தோம். இப்போ நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குதுங்கிறதுக்கு வேண்டி தான் காமிச்சிருக்கிறோம். ரா சில்கில் இத்தனை கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குங்க. 499 ஜஸ்ட், எது எடுத்துட்டாலும் 499. ஸோ அடுத்தது இது வந்து இதுவுமே உங்களுக்கு வந்து ரா சில்க் கூட சேர்ந்தது, நல்ல ஜக்கார்ட் கூட வர்றது, பார்டர் வச்சது. இந்த ரேக் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ரா சில்க்கு கொஞ்சம் தசர் இருக்காது, ரா சில்க் தான் இருக்கும் ஃபுல் ஆஃப். நல்லா இருந்தது. ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு 1500, 1900 அந்த மாதிரி. இதுவுமே நம்ம வந்து போன vlogல நம்ம வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ அட் ப்ரெசென்ட் இப்போ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ரா சில்க் பிடிச்சவங்க இந்த ரேக்கில் வந்து நிறையா இப்போ வந்து இப்போ வச்சிருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது, பார்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுல எல்லாம் வந்து நம்ம ரோஸ் கலர் எல்லாம் பார்த்துருந்தோம், ப்ளூ கலர், ரோஸ் கலர் எல்லாம் அதெல்லாம் போயிருச்சுங்க. இப்போ இந்த க்ரீன் கலர் மட்டும்தான் இருந்தது. ஸோ 950 ருபீஸ்க்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. 10% to 50% டிஸ்கவுண்ட்டாக நம்மளுக்கு ஆடி சேல்ஸ் ஆரம்பிச்சாச்சு நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். Thank you friends, thank you for வாட்சிங்.